சாரிங்க பேச வைக்க போறாங்களான்னு தெரியல கொஞ்சம் நான் கரெக்டா முடிகிற டைம்க்கு வரலாம் தான் பார்த்தேன் இது ஆக்சுவலி ஒரு ப்ரொடக்ஷன் லான்ச் ஃபங்க்ஷனோட சினிஷோட வெற்றி தெளிவு இல்லாத மாதிரி தான் இருக்கு இங்க ஒரு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு இல்ல ஒரு இண்டஸ்ட்ரி ஃபங்க்ஷனுக்கு சேர்ந்து எல்லாம் வருவாங்களே எல்லாருக்கும் ஹலோ சொல்ற மாதிரி அந்த மாதிரி மொத்த இண்டஸ்ட்ரியும் கூப்பிட்டு வச்சிருக்காரு நடிக்கிறதுக்கோ டைரக்ட் பண்றதுக்கோ யாருக்கும் ஆசையா இருந்தா சினிஷ் ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க மொத்த இண்டஸ்ட்ரியும் இங்கே தான் இருப்பாங்க யார் வேணுனாலும் யார்கிட்டையாலும் பேசி போய் டைரக்டாகவே கேட்டுருலாம் அண்ட் நேற்று நைட் தான் ஃபோன் பண்ணி சினிஷ்டு சொல்லிட்டு இருந்தேன் ப்ரோ உங்க கதையை ஒரு பயோபிக்க எழுதினா அது கண்டிப்பாக பயங்கரமான படமா இருக்கும் ஆக்ஷனும் இருக்கும் ரவுடிசமும் இருக்கும் வெற்றியும் இருக்கும்னு எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரேடமா சொல்றது நான் ஃபர்ஸ்ட் சினிஷை மீட் பண்ணது ஆக்சுவலி லோகேஷன் கொண்டு வந்ததே சினிஷ் தான் அவர் கொண்டு வந்து இந்த கதையை பயங்கரமா நம்புகிறேன் நான் ப்ரொடியூஸ் பண்ண போறேன்ட்டு கொண்டு வந்தார் நானும் ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்றேன் ஆளே பார்க்க ஒரு மாதிரி இருக்காரு எனக்கு டவுட்டாகவே இருக்குது சரி இவர் என்ன சொல்றாருன்னு கதை கேட்டு பயங்கரமா இருக்குன்னு உடனே பிடிச்சி போச்சு ஒரே சீட்டிங்ல டக்குன்னு சினிஷை எதிர்க்க வந்து எல்லாம் சூப்பர் ப்ரோ நீங்க பண்ண ஹாப்பியாரு ஹாப்பின்னு சரி ப்ரோ என்கிட்ட காசு இல்லை நீங்கள் காசு கொடுங்க நான் படத்தை எடுத்து விற்று கொடுக்குறேன்னு நான் நான் வந்து இல்லை ஒரு செகண்ட் புரியல நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறது தானே வந்தீங்க நான் படம் கொடுத்தா நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி விற்று கொடுப்பீங்களான்னு இந்த கான்செப்டில் தான் இப்போ ஒரு படம் எடுத்து ஹிட்டு கொடுத்தது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரொடியூசராகவும் இருக்கார் ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இது சொன்னப்போ நான் சிரித்தேன் பட் டெக்னிக்கலாக ப்ரொடியூசருக்கான வேலை அதுதான் ஒரு படத்தை கிரியேட்டிவாக கரெக்டாக எடுக்கிறது தான் ஒரு ப்ரொடியூசருக்கான வேலை இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சு தான் பண்ணணும்னு நினைச்சு இன்னைக்கு அவரோட இன்னைக்கு அவர் ஒரு ப்ரொடியூசரா ஒரே நாளில் ரெண்டு படம் லான்ச் பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதுக்கான மொத்த காரணமும் அவர் எவ்வளோ அவர் கஷ்டம் சொல்லிக்கிட்டாலும் அவரோட வைஃப் பல்லவி தான் ஸோ பல்லவி நீங்க இருக்கீங்களோ த ஃபுல் கிரெடிட் இன்னைக்கு இங்கே ஒரு இவெண்ட் நடக்குது அவர் ப்ரொடியூசராக அவர் படம் எடுக்கிறாரு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காருன்னா யூஸ்வலாக அப்பா அம்மாவுக்கு கிரெடிட் கொடுக்கணும் ஆனால் இவர் வாழ்க்கையில் கண்டிப்பாக அவர் ஒய்ஃப் பல்லவிக்கு தான் கிரெடிட் கொடுக்கணும் ஸோ இட் இஸ் வெரி பர்சனல் மூமெண்ட் கங்கராஜுவேஷன்ஸ் டு சினிஷ் இஸ் ஒய்ஃப் பல்லவி இஸ் பிரஜர் வினிஷ் அண்ட் ஹோப்பிங் தட் இந்த எடுத்த ரெண்டு படமும் மிகப்பெரிய வெற்றியாக வரணும் இன்னொரு நேஷ்னல் அவார்டும் வரணும் என்னுடைய ஒரு படம் இருக்கணும் அவர் ஒரு ஆறு மாதம் நான் கஷ்டப்படுத்தணும் இந்த ஆசையாக இருக்குது ஹோப் ஃபுல்லி ஆல் தி பெஸ்ட்